மாதா பிதா, Director Bala sir, Lenin Babu sir, நாலு பேருக்கும் என்னோட முதல் வணக்கம். மாதா பிதா குரு Bala சார் தான். அதுக்கப்புறம் தெய்வம் இருக்க வேண்டிய இடத்துல பாபு சாரை சொல்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். இந்த மேடை கிடைக்கிறதுக்கு பதினோரு வருஷம் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஓமனில் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். சின்ன வயசுலேருந்தே எப்படியாவது சினிமாவில் சாதிக்கணும்னு ஒரு ஆசை இருந்தது. கொஞ்சம் நல்லா படித்ததுனால இன்ஜினியரிங் சேர்த்து விட்டாங்க. அப்புறம் அப்படியே ஆயில் அண்ட் கேஸில் ஒர்க் பண்ணிட்டு அது எப்படியோ மறுபடியும் இந்த சினிமாவுக்கே கொண்டு வந்துருச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இதே டிசம்பரில் தான் நான் வந்து சினிமாவுக்கு வரலாம் அப்படின்னு வந்தேன். ஆனால் எனக்கு சென்னையில் யாரையும் தெரியாது, சினிமாவும் தெரியாது. ஸோ இங்கே வந்து இந்த பதினோரு வருஷம் உழைப்பு வந்து சின்ன சின்னதாக கம்பெனிகளை ஏறி ஏறி கதைகள்லாம் சொல்லி ஷார்ட் ஃபிலிம் எடுத்து, ரத்னசிவா சார் சொல்லும்போது ஒரு படம் கமிட் ஆகி பாதியில் நிறுத்தப்பட்டதாக சொன்னார். நான் அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும்போது ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்துகிட்டு போய் அவர்கிட்ட காட்டினேன். அவர் என் மேலே உள்ள அன்பில் இது படம் மாதிரி இருக்குது, ரிலீஸ் பண்ணுறேன்னு சொன்னார். இருபது நிமிஷம் தான் சார், அதை எப்படி சார் பண்ணுறேன்னா அது மிஸ்கம்யூனிகேஷன். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்னதாக ஏதேதோ பண்ணி கடைசியாக நிறைய ப்ரொடியூசர்ஸ்கிட்ட போய் கதை சொல்லும்போது, ஒரு ப்ரொடக்ஷனில் கதை சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே பக்கத்தில் உட்காந்து கதை கேட்டவர் தான் என்னோடய தயாரிப்பாளர். அப்போ அவருக்கு என்னமோ ஒன்று என்கிட்ட ஒன்று பிடிச்சிருக்கு. பிடிச்சிருந்ததுனால ஒரு ஆறு மாதம் கழித்து என்னை ஒரு நாள் பார்க்கணுன்னு சொல்லி கால் பண்ணி கூப்பிட்டாரு. அப்படி தான் கூப்பிட்டு, நான் ஒரு படம் பண்ணணும்னு நினைக்கிறேன், உங்கள் கூட தான் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படி சொன்னார். நம்ம வந்து அத்தனை வருஷம் இதுக்காக தான் காத்துட்டு இருந்தோம். எத்தனை இடத்துல எங்கெங்கேயோ ஏறி தேடிட்டு இருக்கும்போது நம்மளை ஒருத்தர் கூப்பிட்டு, அதுவும் அவர் சொன்ன விஷயம் அதுதான், எனக்கு சினிமாவில் யாரையும் தெரியாது, எந்த நம்பிக்கை இல்லை, நான் உங்களை நம்புகிறேன், உங்கள் உழைப்பு மேலே நம்பிக்கை வைக்கிறேன்னு எனக்காக மட்டும் கதை சொல்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு படம் கொடுத்தாரு அவர். அதுக்கப்புறம் தான் நான் என்ன கதைன்னு முடிவு பண்ணி இந்த கதையை சொல்லி அப்படி சொல்லி ஒரு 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 பத்து பதினஞ்சு நாளைக்குள்ளே எல்லா வேலைகளும் நடந்து ரொம்ப குயிக்காகவே படம் எடுத்து முடிக்கப்பட்டது. ஸோ உங்கள் பேர் இல்லை, அது தெய்வம்னு சொன்னது கொஞ்சம் அண்டர்ரேட்டட் தான். உங்களை தெய்வம்னு சொல்கிறதே பத்தாதுன்னு நினைக்கிறேன்னா. Thank you so much sir. இன்றைக்கி வரைக்கும் என்னென்னா ஜென்ரலாக ஒரு இந்த பட்ஜெட் பற்றி இது பற்றிலாம் பேசும்போது சொன்னாங்க, ஃபஸ்ட் படம் பண்ணி முடிக்கும்போது இப்போ டேரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சண்டை வந்துடும், எதாவது சண்டை வந்துடும், அவங்க ஒன்றும் நண்பர்களாக பேச முடியாத சூழல் இருக்கும். பட் இன்றைக்கி வரைக்கும் ஒரு அண்ணன் மாதிரி, நான் அவங்க ஃபேமிலியில் ஒருத்தர் தான், அவர் அந்த மாதிரி என்னை இன்னைக்கு வரைக்கும் வச்சுருக்கிறதுக்கு thank you so much sir. அவர் இங்கே எங்கேயுமே இல்லை, நான் சொல்கிற பாபு சார்ன்றவர் அவர் அங்கிட்டு ஓரமாக உட்காந்து கை கட்டி ஒரு ஆடியன்ஸாக பார்த்துட்ருக்காரு. Thank you so much sir, love you sir. நான் இதுக்கப்புறம் நூறு படம் பண்ணோம் சார், பட் இந்த படம் வந்து என்னோடய கரியரை ஸ்டார்ட் பண்ணி வச்சதுக்கு ரொம்ப நன்றி. I'm so you know எமோஷ்னலாக இருக்குது எனக்கு. Thank you so much. எங்கேயும் பேரை சொல்லாத அப்படின்னு சொல்லுவார், பட் ஒரே ஒரு இடத்துல யூஸ் பண்ணிக்கிறேன்னு அவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு சொல்லிட்டேன். அப்புறமா G S cinema international and G S பிரதர்ஸ்க்கு வந்து ரொம்ப நன்றி. அவங்களும் நான் கால விரயமாக இருக்கிறனால நிறைய பேரை விட்டுருவோன்னு நினைக்கிறேன், அதனால் வேகமாக பேசி முடிச்சுட்டு இறங்கிறேன், பயப்படாதீங்க.
G S cinema international and G S பிரதர்ஸ்க்கு நன்றி. அப்புறம் இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் ஓரியன்டான ஒரு மூவியை வந்து ஜென்ரலாக ஒரு ஹீரோ இருக்காங்களா, என்ன ஹீரோயின், ஒரு ப்ராஜெக்டாக செட்டப்பாக இருக்கா, இதான் பட்ஜெட்டாக, ஓகே இதை ரிலீஸ் பண்ணால் லாபம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி மட்டும் படங்கள் பார்த்து அதை வாங்கி ரிலீஸ் பண்ணுற டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மத்தியில் பாப்பின் ஸ்டுடியோஸ் இது அவங்களோட ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட்டு. ஃப்யூச்சரில் அவங்க நான் அடித்து சொல்கிறேன், அவங்க தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனியாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டை பார்த்துட்டு எங்களுக்கு இந்த படம் தான் ஃபஸ்ட்டு படமாக இருக்கணும். இப்போவே ஒரு நாலஞ்சு படம் வாங்கி வச்சுருக்காங்க, பட் இந்த படம் தான் ஃபஸ்ட்டு படமாக இருக்கணும்னு சொல்லி இந்த ஒரு நான் சொல்கிறது ஒரு கதாநாயகனாக பெரிய கதாநாயகன் இல்லை, அப்படி இருக்கிற ஒரு படத்தை வந்து இவ்வளோ அழகாக ஒரு பப்ளிசிட்டி பண்ணி கொண்டு போகிறாங்க. பாப்பின் ஸ்டுடியோவுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் இல்லைன்னா இது சாத்தியம் இல்லை. Thank you so much Poppin Studios. And Mathimaran coming to story. எனக்கு சின்ன வயசுலேருந்தே எப்போவுமே ஒரு சின்ன காம்ப்ளெக்ஸ் இருக்கும் மனசுக்குள்ளே. காம்ப்ளெக்ஸ்னோன்னா ரொம்ப தாழ்வு மனப்பான்மை அந்த மூடு இல்லை. எப்போ பார்த்தாலும் நானே ரொம்ப கான்ஃபிடென்ட் ஆனவன். என்னை எங்கே பார்த்தாலும் இன்னைக்கு காலையில் கூட ஒரு வாசலில் ஒருத்தர் வந்து சொன்னார், தெரில பாவம் அவருக்கு இந்த Director யாருன்னு கூட தெரியாமல் இருந்திருக்கலாம், பட் உருவத்தை வச்சு நம்மக்கிட்ட ஒன்று பேசுறதுன்னு இருக்கு இல்லையா, இவன் டேரக்டராக இருக்க மாட்டான்னு ஒரு முடிவில் இருக்காங்க. ஸோ வந்து ஏதோ ஒன்று பேசிட்டு போனார். ஸோ இது இங்கே மட்டும் இல்லை, நான் வந்து டவுன் சவுத்து ஒரு சிவந்திப்பட்டின்னு ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வர்றேன். அங்கேருந்து நான் பாளையங்கோட்டைன்னு ஒரு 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 பாளையங்கோட்டைன்னு ஒரு வட்டம், அங்கே வந்து ஒரு சின்ன சிட்டியில் ஒரு ஸ்கூலில் படிக்க வரும்போது நம்ம உருவம் கொஞ்சம் கிராமத்து பையன், கொஞ்சம் ஏழ்மையான குடும்பத்துலேருந்து வரோம். அதை பார்த்துட்டு இவெல்லாம் சரிப்பட மாட்டான்ற ஒரு லுக்கே இருக்கும். அப்புறம் நம்ம நல்லா படிப்போம், ஃபஸ்ட் ரேங்க் ஸ்கூல் ஃபஸ்ட்லாம் வாங்கும்போது ஓ அப்படியா பரவாயில்லையா, நல்லா நீயா நீயா ஃபஸ்ட் ரேங்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அப்படியே அங்கே ஓமனுக்கு போனால் நான் பார்த்தது ஒயிட் கலர் ஜாப்பு. நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்க வந்தேன், அதை விட்டுட்டேன் நடுவில். அது இங்கே சென்னையில் வெங்கடேஸ்வரா இன்ஜினியரிங் காலேஜ்னு ஒரு காலேஜில் படித்தேன். என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க, அவங்களுக்கு தெரியும். அங்கே போனாலும் எனக்குள்ள அப்படி தான் இருக்கும். பட் இது எனக்கு எங்கேயும் தாழ் மனப்பான்மை உருவாக்கல. என்ன இருக்குன்னா, நான் பயங்கர கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன், இது பண்ணுறேன். நீ என்னைய வந்து ஒரு மனுஷனாக பார்க்கணுன்னா ஒரு லுக்காக உனக்கு ஒரு விஷயம், ஒரு அட்டையராக ஒன்று தேவைப்படுதுன்னா அது என்கிட்ட இல்லை, என்னால் பண்ண முடியாது, என்கிட்ட கான்ஃபிடன்ஸ் இருக்குன்னு சொல்லி காலேஜ்லேயும் நல்லா படித்து நான் போய் ஓமனில் வேலை பார்க்குறேன் மஸ்கட்டில். அங்கே நம்ம பார்த்தது வந்து ஒயிட் கலர் ஜாப். ஆனால் எல்லோரும் ஒட்டகம் மேய்க்கிறவங்க மாதிரியே பார்ப்பாங்க. அது எதுக்குன்னா நம்ம இருக்கிற லுக்கு அப்படின்னு ஒரு தமிழன் மாதிரி இருக்கோம் இல்லையா, அந்த லுக்குனால அப்படி சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து don't judge a book by its cover, அதை நான் எப்போவுமே நம்புகிறேன். ஒருத்தவங்களோட திறமைக்கும் அவங்களோட உருவத்துக்கும் எந்த விதமான சம்மந்தமுமே இருக்காது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. சிவப்பாக இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான், கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது, இதெல்லாம் சுத்த என்ன சொல்கிறது பேத்தல்கள், யாரோ சும்மா ஏதோ சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படிம்பாங்க. அதை உல்டாவாக யோசிச்சு பாருங்க. உங்கள் மனசோட அழகு தான் அழகே, அதுதான் உங்கள் முகத்தில் தெரியும்னா நீ பாவம் நீங்கள் அழகுன்னு ஏதோ உதாரணமாக வச்சுருக்கீங்களோ, இப்படி ஒரு வடிவமாக கலரா இப்படின்றதெல்லாம் அழகே கிடையாது. ஒருத்தரோட இன்னர் செல்ஃப் தான் அழகு. அந்த இன்னர் செல்ஃப் தான் நான் வந்து அழகாக பார்க்குறேன். ஸோ அந்த இந்த பாடி ஷேமிங் உருவ கேலி அப்படின்றத ரொம்ப நார்மலைஸ் பண்ணி வச்சுருக்கோம் சினிமாவிலையும் கூட. அண்ட் நிறைய டிவி ஷோஸ்லலாம், ரியாலிட்டி ஷோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னி மூஞ்சி வாயன், அந்த வாயன், இந்த வாயன், இந்த மண்டையன் இப்படி சொல்லாமல் எந்த சினிமாக்கள்லையும் காமெடிகள் வர்றதே கிடையாது. அதையும் நம்ம ரொம்ப நார்மலாக ரசித்து அதை வந்து கொண்டு போயிட்டுருக்கோம். அந்த படங்களை ஹிட் ஆக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை பற்றி ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும்னு தோணுச்சு. சேம் டைம் இந்த படத்தை வந்து நம்ம ஒரு வெறும் ஆஹ், ஒரு கண்டென்ட் ட்ரிவன் அண்ட் ஒரு ஒரு லார்ஜ் தன் லைஃப் மூவியாக பண்ணலை. இந்த படம் வந்து க்ளோஸ் டு ரியாலிட்டி எப்படி பண்ணணுமோ அவ்வளோக்குள்ள கமர்ஷியலாக கொண்டு போய் இந்த படத்தை வந்து பண்ணியிருக்கோம். ஆஹ் இந்த படம் வந்து நான் ஒரே ஒரு உத்தரவாதம் மட்டும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். எங்களால் முடிஞ்ச அவ்வளோ எஃபர்ட்டையும் போட்டு ஒரு நல்ல கண்டென்ட் ஃபிலிம் எடுத்துட்டோம். நீங்கள் கொடுக்குற நூறுரூவா நூற்றி அறுபது ரூபாய்க்கு நீங்கள் படம் பார்த்துட்டு வரும்போது ரொம்ப திருப்தியாக வருவீங்கன்ற உத்தரவாதம் நான் கொடுக்குறேன்.